திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 176, கூடல் காண்டம், மாபாதகம் தீர்த்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் பழியஞ்சின படலத்தை அடுத்து 26வது படலமாக மாபாதகம் தீர்த்த படலம் அமைந்திருக்கின்றது. வேதங்களுக்கு இறைவனாகிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் அரும்பழிக்கு அஞ்சிய நாதனாகிய திருவிளையாடலை யாம் உங்களுக்குச் சொன்னோம் என்று கூறியருளிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் இனி அப்பெருமான் புரிந்த மகா பாதகத்தை தீர்த்த திருவிளையாடலை, மாபாதகம் தன்னை தீர்த்து வைத்த திருவிளையாடலை இனி கூறுவோம். தன்னை பெற்றெடுத்த தந்தையை கொலை செய்த ஒரு பிராமணனுடைய மகா பாதகம் தன்னை எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் தீர்த்து வைத்த போக்கி அருளிய திருவிளையாடலை கூறுகின்ற படலம் மாபாதகம் தீர்த்த படலம். அதனை ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரே இருந்த முனிவர்களுக்கு சொல்லத் தொடங்குகின்றார். குலோத்துங்க பாண்டியனார் இந்த நில உலகத்தில் தனது செங்கோல் செலுத்தி நன்கு அரசாட்சி செய்து வருகின்றார். அந்த காலத்தில் அவந்தி என்று ஒரு நகரம், அதிலே ஒரு அந்தணன் வாழ்ந்து வருகின்றார். இந்த அந்தணரோ மிகுந்த சாந்த சீலர். ஏனென்றால் இந்த படலத்திலே பார்க்கின்றோம், தன்னுடைய மகன் செய்த பெரிய பேர் அபராதத்தையும் அடக்கி பொறுத்து வாழ்கின்ற பெருஞ்சாந்த சீலராக இந்த வேதியர் திகழ்கின்றார் என்பதனை நாம் இந்த திருச்சரிதத்திலே பார்க்க இருக்கின்றோம். அத்தகைய காய்சின மாறிய வேதியனான அந்தணர், அவருக்கு மனைவியாக ஒரு பார்ப்பன ஸ்திரீ. அவளுடைய அழகு அப்பேற்பட்ட அழகு, மிகுந்த அழகு, லக்ஷ்மியை போன்றும் மன்மதன் மனைவியான ரதியை போன்றும் சித்திர பதுமை போன்றும் எல்லோரும் விரும்பக்கூடிய அழகினை உடையவள் அந்த வேதியனினுடைய மனைவி. இந்த பார்ப்பன ஆணுக்கும் இந்த பார்ப்பன ஸ்திரீக்கும் ஒரு மகன் பிறக்கின்றான். இந்த மகன் ஒரு கொடும் பாவி பிறந்து வளர்ந்து வருகின்றான். கொலை முதலான கொடும் பாவங்களையே கொள்கலனாக கொண்டு வளர்ந்து வருகின்றான். இந்த மன்மதன் இருக்கின்றாரே, அவர் செய்கின்ற வேலை, ஒரு மன்மதன் ஒரு அம்பை ஒருவரின் மேல் ஒரு சிறிது நேரம் பாய்ச்சினாலே அடங்காத காமம் கொள்வார்கள் மனிதர்கள். ஆனால் இங்கே கோடான கோடி மன்மதர்கள் சேர்ந்து கோடான கோடி வில்லை வளைத்து கோடான கோடி மன்மத பானங்களை கோடான கோடி விகாரங்கள் அதனை இந்த கோடான கோடி பானங்களோடு கூட்டி இந்த கொடும் பாவியின் மீது பிரயோகித்தார்களோ என்னவோ. அந்த வேதியனுக்கும் அந்த பார்ப்பன பெண்ணுக்கும் பிறந்து வளர்ந்த இந்த மகன், இந்த கொடிய பாவி, அடங்காத காமநோய் தலைக்கு ஏறி அவதிப்பட்டான். மன்மதனினுடைய பானங்கள் ஐந்து. அவை தாமரை, மா, அசோகு, முல்லை, நீலம் என்று ஐந்து பானங்கள். இந்த ஐந்து பானங்களும் செய்யும் விகாரங்கள் சுப்ரயோகம், விப்ரயோகம், சோகம், மோகம், மரணம் எனப்படும். தாமரை மலர் பானத்தால் வருவது சுப்ரயோகம் என்ற விகாரம். சுப்ரயோகம் என்பது சொல்லும் நினைவும் மாறுபடுதல். மாம்பூவினால் செய்த பானத்தை ஏவுவதால் வருவது விப்ரயோகம் என்ற விகாரம். இது பெருமூச்சு எறிந்து வருந்துதல். அசோகு மலர்களால் ஆன மலர்கணையை எரியும்போது வரும் விகாரம் சோகம். இது வெதும்புதல், உண்பன தெவிட்டுதல் என்பன ஆகும். முல்லை மலர் பானமானது மோகம் என்கின்ற விகாரத்தை ஏற்படுத்தும். மோகம் என்பது வருந்துதல், சொற்கள் பல பிதற்றுதல். நீலோத்பலம் என்ற பானத்தை ஏவியபோது வரும் விகாரம் என்பது மரணம். மரணம் என்றால் இங்கே அயர்த்தல், மயங்கல் முதலானவை. இவ்வாறு மன்மதன் எரிகின்ற ஐந்து மலர்களால் ஆன ஐந்து பானங்களினால் ஐந்து விகாரங்கள் காம நோய்களாக உயிர்களை பற்றும். இங்கே மேலே சொன்னவாறு அநேக கோடி மன்மதர்கள் அநேக கோடி வில்லை எடுத்து அநேக கோடி பானங்களை பூட்டி அநேக கோடி விகாரங்களை ஏற்படுத்துமாறு இந்த கொடிய பாவியின் மீது ஏவினார்களோ என்னமோ தெரியவில்லை. இளமை பருவத்தை உடைய சரீரம் உடைய அந்த பாதகன் மயக்கமிக்க காமமும் பாவமும் நிறைவாகிய அந்த பாசக்கயிற்றை இட்டு இழுத்ததால் இந்த மாபாதகன் கொடும் செயலை செய்ய ஆரம்பித்தான். என்ன என்றால், இந்த பாதகன் தன்னை தன் வயிற்றில் பெற்றெடுத்த அந்த தாயையே விரும்பினான் காமநோய் தலைக்கு ஏறியதால். இவனுடைய தாயோ அழிகின்ற கற்பை உடையவள். பெண்களின் உயிருக்கு துணையாக இருக்கின்ற, பெண்களின் மனத்துக்கு காவலாக இருக்கின்ற நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு இந்த நான்கும் அவனுடைய தாயிடத்தில் இல்லவே இல்லை. எனவே அந்த கொடியவளும் அதற்கு உடன்பட்டாள். நாணம் என்பது தன் கணவனையன்றி மற்றவர்களை பார்க்கவும் கூட கூசி நிற்றல். மடம் என்பது தன் கணவனின் குணத்தை அன்றி மற்றவர்களது குணத்தை அறியாமல் இருத்தல். அச்சம் என்பது தன் கணவனைத் தவிர மற்றவர்களது நிழல் தோன்றினாலும் தன்னுடைய கரச்சரணாதிகளை ஆமை போல ஒடுக்கி பதுங்கிக் கொள்ளுதல் அது அச்சம். பயிர்ப்பு என்பது தன்னுடைய கணவன் உபயோகப்படுத்துகின்ற பொருட்கள், வஸ்திரம் முதலியவற்றை தவிர மற்றவர்களினுடைய பொருட்களை தொடுவதற்கு அருவருத்தல், அதுவே பயிர்ப்பு. தன் கணவன் சுகத்தை அன்றி ஏனையோர் சுகத்தை அதை மலம் போன்று எண்ணி மலத்தைக் கண்ட தேன் உண்ணும் வண்டு போல அருவருத்தல். இந்த நான்கு குணங்களும் பெண்களுக்கு உயிருக்கு துணை, மனதிற்கு காவல். ஆனால் இந்த கொடிய தாயோ இந்த நான்கு குணங்களும் இல்லாதவளாக இருந்தாள். அந்த மாபாதகனான தன்னுடைய மகனின் விருப்பத்திற்கு உடன்பட்டாள். காமத்தினால் விளையும் சுகம் மிக மிக அல்பம். ஆனால் அதனால் வரும் துன்பமோ எல்லையில்லாத சமுத்திரம். இந்த பழமொழியை உலகத்தவர்கள் எல்லோரும் இந்த கொடிய மா பாதகன் மூலம் ஒரு பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ இவன் புரிந்த இந்த மா பாதகம் அந்த கொடியவனை துன்புறுத்தத் தொடங்கியது. காம மயக்கம் என்ற ராகு என்ற பாம்பானது மதி அறிவு என்கின்ற சந்திரனை விழுங்க அந்த வஞ்சகன் தன் தாயை புணர்ந்து நடக்கும் இந்த செயலை அவனுடைய தந்தை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டவுடன் அந்த தந்தையானவர், அந்த சாந்தசீலரானவர், இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிந்திடாதபடி வேறு யாருக்கும் சொல்லாமல் தனது மனத்திலேயே அடக்கி வந்தார். பிறருக்கு சொன்னால் இது மானக்கேடு என்று அடக்கி வந்தார். குறிப்பாக இந்த துர்நடத்தையை உணர்ந்த தந்தை அமைதியாக இருந்தார். மற்றொரு நாளில் அவர் நேரடியாகவே வெளிப்படாகவே பார்த்து விட்டார். தந்தை பார்த்தவுடனேயே அந்த கொடிய மகன் தந்தை மீது கோபம் கொண்டான். எனது தந்தையை கொல்வேன் என்று எதிர்த்து எழுந்தான். அதனை பார்த்த அவனை பெற்ற அந்த கொடிய தாய் அவனிடம், அந்த கொடியவனிடம் சொன்னாள், நீ தாயினிடத்து காம இன்பத்தினை நுகர்ந்தாய், இன்னும் தந்தையை நீ கொன்றுவிட்டால் அதனால் என்ன பயனை நீ அடைவாய் என்று கூறி தடுத்தாள். அதற்கு அந்த கொடியவன், காமுகர்களுக்கு தாயாலும் தந்தையாலும் என்ன பிரயோஜனம்? காம நோய் உற்றவர்களுக்கு காமுகர்களுக்கு அன்பு, இனிய பண்பு, ஜீவ கருணை இவற்றால் வரும் பயன் என்ன, என்ன பிரயோஜனம்? தர்மத்தால் என்ன பிரயோஜனம் என்று கூறிவிட்டு மண் வெட்டும் கருவியை தனது கையில் எடுத்து தனது தந்தையை அந்த பாவி வெட்டி விடுகின்றான். ஒருவனது தந்தை ஒருவனுக்கு அமைகின்ற 5 குரவர்களில் ஒருவர். ஒருவருக்கு இருக்கின்ற 5 குருக்கள் அவர்கள் அரசன், உபாத்தியாயர், பிதா, தமையன், ஆச்சாரியன். இவர்கள் 5 பேரும் ஒருவருக்கு வாய்க்கின்ற 5 குருமார்கள். இவர்களுக்கு செய்யும் தீங்கு என்பது மா பாதகம் ஆகும். அப்படிப்பட்ட தனது தந்தை தன்னுடைய 5 குருக்களில் ஒருவர் என்றும் எண்ணாது காமமாகிய மதுவினால் உணர்வில்லாத அந்த பாவி தன் தந்தையை துண்டாக வெட்டி வீழ்த்து விட்டான். இருள்மயமான அந்த இரவு பொழுது தன்னால் கொலை செய்யப்பட்ட தன்னுடைய பிதாவுக்கு அப்பொழுதே தீக்கடன் செய்து முடித்து தனது தாயோடு செல்வங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு வேறு ஊருக்குச் சென்று பிழைத்து கொள்ளலாம் என்று பயணப்பட்டான். பாலை நிலத்தின் வழியாகச் செல்கின்றான். பாலை வனத்திலே வேடுவர்கள் இவனை சூழ்ந்து வந்து கொண்டார்கள். பேசாதே நில், போகாதே நில் என்று அதட்டி அந்த பாவியின் கையில் இருக்கின்ற பொன் பொருள் எல்லாவற்றையும் சூறையாடி கொள்ளையடித்து கொண்டு அதோடு அந்த பாவியோடு கூட வருகின்ற அவன் தாயாகிய அந்த பார்ப்பன பெண்ணையும் கொண்டு சென்று விட்டார்கள். தூர தேசத்திற்கு போய் சிக்கலில்லாமல் வசிக்கலாம் என்று அந்த மகா பாதகன் எண்ணிய எண்ணம் ஒன்று, ஆனால் அவனுக்கு வந்த துன்பம் மற்றொன்று. நாமொன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்தது என்ற பழமொழி இந்த மகாபாதகனிடம் புலப்பட்டது. இப்படி அந்த பாவி பாலை நிலத்தில் ஒன்றுமில்லாமல் தனியே செல்லும் போது இந்த மகா பாவியால் வெட்டுப்பட்ட அந்த வேதியன், உயிர் துறந்த அந்த அந்தணர் இனி தன்னுடைய புத்திரனுக்கு துணையாக யார் இருப்பார்கள் என்று அந்த பார்ப்பன பெண்ணையும் வேடுவர்கள் அபகரித்து கொண்டு சென்று விட்டார்களே என்று தன் புத்திரனை தொடர்வது போன்று அவன் செய்த அந்த பிரம்மகத்தி, அந்த மகா பாவி செய்த பிரம்மகத்தி, அது அவனை வந்து பிடித்து கொண்டது. பிடித்து கொண்ட பிரம்மகத்தி, அந்த பாவம், அது ஐயோ என்று அலறும், அழும், சிவதா என்று முறையிடும். பாவம் கொலைப்பழி இத்தகைய தன்மை உடையது. பாவம் பாவம் ஐயகோ என்று புலம்பும், கையை அசைத்து நிலத்தில் மோதும், உடம்பின் நிழல் போல் விடாது பின்பற்றும் இந்த மகா பிரம்மகத்தி பாவமானது, இந்த மகா பாதகமானது புண்ணிய தீர்த்தத்தின் அருகிலும் செல்ல விடாது, புண்ணிய தலத்திற்கும் செல்ல விடாது, நல்லவர்கள் பெரியவர்களின் அருகிலும் செல்ல விடாது. சிவச்சரிதமும் சிவநாமமும் காதுகளில் புக முடியாதபடி தடுத்துவிடும். ஒருவேளை சிவச்சரிதமும் சிவநாமமும் இந்த மாபாதகரின் காதுகளிலே புகுந்துவிட்டால் அது மேலும் மனத்திலே புகவிடாதபடி தடுக்கும். சிவநாமத்தையும் சிவச்சரிதத்தையும் நாக்கினால் கூற விடாது, கண் உறங்க விடாது, முன்னும் பின்னும் சூழ்ந்து கொய்சகத்தை பிடித்து நின்று இழுக்கும். இப்படியே இந்த மகாபாதகம் அந்த பாவியை பாடாய் படுத்தியது. இவ்வாறு நெடுங்காலம் துன்ப நோய் அடைந்து சுழன்று கண்டவர்களெல்லாம் வருந்தி திருந்த அலைகின்ற இந்த மகாபாதகன் வலிமை முழுவதும் இழந்தான். அந்த மகா பாதகத்தின் வலிமை தீவிரம் அது அவனை விட்டு நீங்குவதற்கு சிவபெருமான் திருவருள் பாலிக்க திருவுள்ளம் கொண்டார். சிவபெருமானது திருவருளில் செயலினால் இந்த மகா பாதகனுக்கு இந்த மகாபாதகம் ஒழியும் நாள் வருகின்ற வேளையில் இந்த மகாபாதகன் எங்கெங்கோ திரிந்து மதுரை பதியை வந்து அடைகின்றான். இந்த மகாபாதகன் மேல் கருணை கொண்ட ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் இந்த மகாபாதகன் மதுரை நகருக்கு வந்து சேர்வதற்கு முன்னே அவன் மீது கருணை கொண்டு ஸ்ரீ மீனாட்சி அம்மையோடு அந்த சோமசுந்தரேஸ்வர பெருமான் இந்த மகாபாவிக்காக காத்திருக்கின்றார். எப்படி காத்திருக்கின்றார் என்றால், மீனாட்சி அம்மையோடு திருக்கோயிலின் வெளியே வேறொரு திருவேடம் கொண்டு திருக்காட்சி தருகின்றார். இறைவன் ஸ்ரீ சுந்தரேஸ்வர பெருமான் ஒரு வேடுவனாகவும் அம்மை மீனாட்சி அம்மை ஒரு வேடுவச்சியாகவும் திருக்கோலம் கொண்டார்கள். அம்மை மீனாட்சி அம்மையார் தந்தத்தால் செய்த குண்டலங்களை தனது இரு திருச்செவிகளிலும் நுழைவித்து புலியின் பல் என்கின்ற தாலி கோர்த்த மங்கள சூத்திரம் திருக்கழுத்தில் அலைந்து அசைய ஒரு வேட்டுவ பெண்ணாய் திருவுருவம் கொண்டாள் எம்பெருமாட்டி மீனாட்சி அம்பாள். பழிக்கு அஞ்சிய பெருமானாகிய என் தந்தை சோமசுந்தரேஸ்வர பெருமான் வேங்கை மலர்களை சூடி அந்த மாலையை அணிந்து கலைமானின் முறுக்கினை உடைய இரண்டு கொம்பினை வளைவு போல முறுக்குள்ளதாய் வளைந்து காது வரை செல்கின்ற மீசையும் வில்லை தாங்கிய பெரும் திருக்கரத்தோடும் வேட்டுவத் திருவுருவம் தான் கொண்டருளினார். மேகங்கள் துயிலும் மாடங்கள் பொருந்திய ஸ்ரீ மீனாட்சி அம்பிகா ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலின் அந்த கோபுர வாசலின் அருகே வேதங்களாகிய நாய்களெல்லாம் காத்து நிற்க, மாமிசத்தை நுனியில் உடைய அம்பும் வில்லும் ஒரு புறத்திலே விளங்க, வேட்டுவ வடிவம் கொண்ட எம்பெருமானும் வேட்டுவச்சியாக திருக்கோலம் கொண்ட எம்பெருமாட்டியும் சூது ஆடுகின்றனர். அங்கே வேழமுண்ட விளாங்கனி போல சிறிதும் உள்ளீடு இல்லாதவனாகி துன்பத்தோடு அந்த இடத்திற்கு வருகின்ற மகா பாதகனது வருகையைக் கண்டு எம்பெருமான் எம்பெருமாட்டியிடம் சொல்லி அருளுகின்றார். தேவி, அங்கே பார், யாரும் மனத்தாலும் நினைப்பதற்கரிய கொடிய மகாபாவி வருவதை பார் என்று தேவியாரை பார்த்து திருவாய் மலர்ந்தருளுகின்றார் எம்பெருமான். எம்பெருமான் கருணை செலுத்த வேண்டும் என்றால் எம்பெருமானின் சக்தியாகிய திருவருள் சக்தியாகிய அந்த பராசக்தியே எம்பெருமானின் கருணை திருமேனி அல்லவா? எனவே தேவி முதலிலே திருநோக்கம் செய்ய வேண்டும். அதுவே எம்பெருமான் கருணை செய்கின்ற முறைமை. எனவே தேவியாரை பார்த்து சொல்லி அருளுகின்றார், இந்த மகாபாவியை வருவதை பார்ப்பாய் என்று சொல்லி அருளுகின்றார். எல்லோருக்கும் காமநோயை செய்யும் மன்மதனால் அலைக்கப்பட்டு உயிர் சோர்ந்தவர்களது மனம் என்பது தாம் செல்லும் இடம் அறிந்து சேராது. குணத்தின் குறைபாட்டையும் கொலை தொழிலையும் அதனால் வரும் பழியையும் பாவத்தையும் எண்ணி பார்க்காது காமுகர்களினுடைய மனம். தன்னுடைய உயிருக்கும் அங்கே அழிவு வருவதையும் காமுகர்களின் மனம் சிறிதும் எண்ணி பார்க்காது. காமம் கள் என்று இரண்டு மகா பாதகங்கள். கள்ளானது கள்ளை உண்டபோது மட்டும் கள் உண்டவனின் அறிவை சிதைக்கும். ஆனால் காமமானது அந்த காமத்தை எண்ணினாலும் கண்டாலும் கேட்டாலும் அது இருக்கும் இடம் சென்றாலும் நஞ்சு தலைக்கு ஏறியது போல அப்போதே காமமானது ஒருவனின் அறிவை கெடுத்துவிடும். காமமே கொலைகளுக்கெல்லாம் காரணம். தாக்ஷண்யமில்லாத காமமே திருட்டுகளுக்கெல்லாம் காரணம். யமனும் அச்சப்படும் காமமே கள்ளுண்பதற்கும் காரணம் என்று மகாபாதகத்தில் மற்றைய அனைத்து பாதகங்களும் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பது காமம் என்கின்ற மகாபாதகம். எனவே காமமே நரக பூமியை உரிமையாக ஒருவனுக்கு கொடுத்துவிடும் என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். அந்த மகாபாவி தன் பிதாவை கொன்ற பிரம்மஹத்தியால் விழுங்கப்பட்டு வருகின்ற அந்த மகாபாவி வேடுவராகவும் வேட்டுவச்சியாகவும் இருக்கின்ற எம்பெருமான் எம்பெருமாட்டி திருச்சந்நிதிக்கு எதிரிலே வந்து சேருகின்றான். அவனுடைய முகத்தை பார்த்து எம்பெருமான் கேட்கின்றார், அடா பார்ப்பானே, ஏன் இத்தகைய பெருந்துன்பத்தால் வருந்தி சோர்ந்து அழுகின்றாய் என்று கேட்க, அப்படி கேட்கும் பொழுதே சந்திரகலை பொருந்திய ஜட்டாமுடியை உடைய வேட்டுருவாய் வந்த சோமசுந்தர கடவுளது திருவருள் நோக்கம் சிறிது அந்த மகாபாதகன் மேல் பட்டதனால் அவனுடைய மகாபாதகம் குறைந்து அவனுக்கு தன்னுடைய இயற்கை அறிவு தோன்றியது. அவன் உணர்கின்றான், முன்னாளில் செய்த பாவ முதிர்ச்சியால், முற்பிறவிகளிலே செய்த பாவ முதிர்ச்சியால் ஒரு மகனாக பிறந்து தந்தைக்குத்தான் விரோதியான வகையும், அதனால் தந்தையை கொலை செய்த வகையும், பின்னாளில் அந்த பாவமானது பிரம்மஹத்தியாய் பிடித்து வருத்த எங்கும் திரிந்து தீராமல் இந்த மதுரையம்பதியை வந்து அடைந்த வகையையும் எடுத்துச் சொல்லி மிக வருத்தத்தோடு நிற்கின்றான் அந்த பாவி. வேட்டுவ திருவடிவம் கொண்டு உள்ளே அருள் சுரந்து நிற்கின்ற தர்ம வடிவாயிருக்கின்ற பெரிய தயாமூர்த்தியாகிய எம்பெருமான் அழிதகைமை பொருந்திய மகாபாதகனை நோக்கி, இந்த பெரும் பாதகம் எந்த இடத்திற்கு நீ சென்று சேர்ந்தாலும் தீராது, அது இந்த தலத்தில்தான் தீரும், இந்த மதுரையம்பதி ஸ்தலத்தில்தான் தீரும் என்று கூறி இந்த மகாபாதகம் தீர்வதற்கு திருவுள்ளம் கொண்டு ஒரு உபாயம் அருளினார் எம்பெருமான். ஏ பார்ப்பானே, இங்கே வா. நீ எப்படிப்பட்ட மாபாதகம் செய்திருக்கின்றாய் தெரியுமா? உன் பெயரை சொன்னவர்கள் மட்டுமல்ல, அந்த உன் பெயரை சொன்னவர்களின் மரபினர்களும் நரகத்தில் விழும்படி நீ மிகப்பெரிய மகாபாதகத்தை செய்திருக்கின்றாய். அதை எப்படி தீர்க்க முடியும்? அதனை ஒழிப்பவர் யார்? யாம் கிருபாநோக்கம் செய்தமையால் அந்த மாபாதகம் மிக லேசாக தீர்ந்து ஒழியும்படி ஒரு உபாயம் கூறுகின்றோம். நீ இந்த திருத்தலத்திலே பிச்சை எடுப்பாய். உன் கையாலே பிச்சை எடுத்து ஒரு பொழுது மட்டும் உண்பாய். சிவபெருமான் விரும்பும் தவ வேடத்தை உடைய சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்வாய், பணிவிடை செய்வாய். சூரியன் உதயம் செய்வதற்கு முன்னே எழுந்து நல்ல அருகம்புற்களையெல்லாம் அருகம்புல்லை எடுத்து கொண்டு வந்து பசுக்களுக்கு கொடுத்து உண்பிப்பாய். பின்பு மிகுந்த அன்பு கொண்டு காலை, உச்சி, மாலை என்று முப்போதும் திருக்கோயிலுக்கு வெளியே இருக்கின்ற தொட்டி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சிவபெருமானை 108 முறை அங்கப்பிரதட்சணம் செய்வாய். நீ இந்த தவமார்க்கத்தை பின்பற்றினால் இந்த மகாபாதகம் ஒழியும் என்று திருவுள்ளத்தில் அன்புடைய வேடுவ திருவுருவம் கொண்ட ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் கூறியருளினார். அதனை கேட்டருளி வேடுவச்சி திருவுருவம் கொண்ட எம்பெருமாட்டி மீனாட்சி தேவியார் வேட்டுவத் திருவுருவம் கொண்ட எம்பெருமானை நோக்கி கேட்கின்றாள். ஐயனே, இம்மா பாதகன் செய்த பெரும் பாதகத்திற்கு கணக்கில்லாத காலம் கொடிய 28 கோடி நரகத்திலே வீழ்ந்து கிடந்தாலும் இவன் மாபாதகம் தீராதே. அத்தகைய மகா பாவி இவன். இவனுக்கும் ஒரு வழியை காட்டினீர்களே, இப்பாவத்திலிருந்து விடுபடும் வழியை காட்டினீர்களே என்று கேட்க சோமசுந்தர கடவுள் திருவாய் மலர்ந்து அருளினார். கொல்லும் பழிக்கும் பயன்படாத நீசர்களாக இருந்தாலும் நினைத்தாலும் அச்சமூட்டும் பழிக்கு அஞ்சாதவர்களாக இருந்து மகா பாதகத்தில் கட்டுண்டு எந்த ஸ்தலத்திற்கு சென்றாலும் அந்த பாதகம் தன்னை விட்டு நீங்காத அத்தகைய கொடுமையான அந்த மகா பாதகமானது ஒருவனை பற்றியிருந்தாலும் அவனையும் பாதுகாப்பது அல்லவா பாதுகாப்பு, அதுவே உண்மையான பாதுகாப்பு என்று கிருபாமூர்த்தியாகிய சோமசுந்தர கடவுள் அவரின் கருணையே உருவான எம்பெருமாட்டி மீனாட்சி அம்மையிடம் கூறி அருளினார். உடனே குவளை மலர் போன்ற மைதீட்டிய கண்களை திருநேத்திரங்களை உடைய மீனாட்சி தேவியார் எம்பெருமானை நோக்கி, தாங்கள் பிரபுத்துவம் உடையவர் அல்லவா? கர்த்திருவம், அகர்த்திருவம், அந்யதா கர்த்திருவம் என்ற பிரபுத்துவ சாமர்த்திய குணங்களை உடைய வளமை வள்ளல் தன்மை மிக்க கிருபாமூர்த்தி அல்லவா தாங்கள். தாங்கள் திருவுள்ளம் கொண்டால் எத்தகைய பாவியாக இருந்தாலும் அவர்களையும் பிழைக்க வைப்பீர்கள். அது தங்களது திருவருளின் விளையாட்டல்லவா என்று மனக்களிப்பு மிகுந்து கூறியருளினாள் எம்பெருமாட்டி மீனாட்சி அம்பிகா. அவ்வாறு கூறவே வேட்டுருவ திருவுருவம் கொண்ட சோமசுந்தர பெருமானும் தம் திருவுருவத்தை மறைத்து கொண்டு வேட்டுவச்சி திருவுருவம் கொண்ட மீனாட்சி தேவியாரோடு திரு ஆலவாய் வெள்ளியம்பலத்திலே நிறைந்து அருளினார். இந்த பிராமணன் தனக்கு இதுவரை புலப்பட்டு பின் மறைந்த அதை கண்டு அந்த மகாபாவி அவன் நீங்காத ஆச்சரியம் அடைந்து மதுராபுரி ஈசராகிய சோமசுந்தர கடவுள் கூறியருளிய முறைப்படி நன்னெறிக்கு ஹேத்துவாகிய நோன்பையும் பெரிய தவ ஒழுக்கத்தையும் மேற்கொண்டு மிக கடுமையாக எம்பெருமான் சொன்ன அந்த தவ மார்க்கத்தில் ஒழுகியதால் 3 மாதங்களில் மகாபாதகத்தில் இருந்து நீங்கி தெய்வத்தன்மை உடைய தன்னுடைய பழைய பிராமண வடிவத்தை கொண்டான். சொல்லளவை கடந்த எந்தையாகிய சோமசுந்தர கடவுளது திருவடியிலே சமஸ்கிருத மொழியிலே பல்வேறு ஸ்தோத்திர மாலைகளை பக்தியோடு தொடுத்துச் சாத்தி சத் சித் ஆனந்தம் என்னும் ஒப்பில்லாத திருவுருவத்தை உடைய சோமசுந்தர கடவுளுடைய பொன்போன்ற திருவடி நீழலிலே சிவபுண்ணிய வடிவான அந்த அந்தணன் எம்பெருமானின் அந்த திருவடி நிழலை அடைந்தான். தாயை புணர்ந்து தனக்கு தந்தையும் குருவுமாகிய வேதியனை கொலை செய்த மகாபாதகத்தை அகற்றி அருளிய அந்த திருத்தொட்டி தீர்த்தம் மோட்சத்தையும் தந்தது என்று சொன்னால் அது மற்ற நோய்களையும் தீர்க்கும் தீர்த்தம் என்று கூறவும் வேண்டுமோ? எம்பெருமான் அந்த புறத்தொட்டி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து 108 முறை அங்க பிரதட்சணம் செய் என்று அருளினாரே, அந்த புறத்தொட்டி தீர்த்தத்தின் மகிமை இது. இந்த புறத்தொட்டி தீர்த்தம் என்பது புறத்தொட்டி நிர்மாலிய தீர்த்தம் என்று அழைக்கப்படும் இந்த தீர்த்தம் மதுரை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் சொக்கலிங்க பெருமான் எழுந்தருளிய இரண்டாவது பிரகாரத்தின் வடக்கு பகுதியில் கரியமாணிக்க பெருமாள் திருக்கோயிலுக்கு எதிரே அமைந்திருக்கின்றது. இது சொக்கலிங்க பெருமானுக்கு அபிஷேகமாகிய தீர்த்தம் விழுகின்ற இரண்டாவது தொட்டி ஆகும். இந்த தீர்த்தம் என்னென்ன வியாதிகளையெல்லாம் போக்கும் என்று கடம்பவன புராணம் லீலா சங்கிரக அத்தியாயம் புறத்தொட்டி நின்மாலிய தீர்த்தம் அகற்றும் நரக சேடானுபவ வியாதிகள் என்ற பகுதியிலே மிக விரிவாய் நாம் காணலாம். இவ்வாறு நிலையழிந்த அந்த பிராமணனது மகா பாதகத்தை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் போக்கி அருளியதை அறிந்து குலோத்துங்க பாண்டியனாரும் அமைச்சர்களும் பாண்டிய நாட்டு மக்களும் பிற நாட்டவர்களும் தேவர்களும் ஆச்சரியமடைந்து உரை உணர்வு கடந்த பெரிய திருவருளை இக்கயவன் மீது வைத்தருளிய காரணம் யாதோ என்று கண்களிலிருந்து ஆனந்த அருவி பொழிய நான்மாட கூடல் நாயகனாகிய ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை துதித்து பேரானந்த பெருங்கடலில் மூழ்கினார்கள். இவ்வாறு மாபாதகம் தீர்த்த படலம் நிறைவடைகின்றது. இனி 27வது படலமாகிய அங்கம் வெட்டின படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.